அனைவருக்கும் வணக்கம். கதையும் கானமும் என்ற இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இந்த வாரம் என்ன பாட்டுன்னு பார்க்கலாமா? கதையும் கானமும் நிகழ்ச்சியில் நம்ம இந்த வாரம் பார்க்க போகிற பாடல் வந்து பார் மகளே பார் அப்படிங்கிற படத்தில் இடம்பெற்ற ஒரு பாடல். இந்த பார் மகளே பார் படத்திற்கு ஒரு சிறப்பு உண்டு. ஜூன் இருபத்தி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் விஸ்வநாதன் ராமமூர்த்திக்கு மெல்லிசை மன்னர்கள் அப்படிங்கிற பட்டத்தை கவிஞர் வழங்கினார். அந்த பட்டம் கொடுத்த பிறகு ரிலீஸ் ஆன முதல் படம் இதுதான். டைட்டிலில் மெல்லிசை மன்னர்கள் அப்படிங்கிற பேரை தாங்கி வந்த முதல் படம் பார் மகளே பார். இந்த படத்தில் வந்து ஒரு காட்சி, கதாநாயகனும் கதாநாயகியும் ரெண்டு குழந்தைகளையும் தொட்டிலில் வச்சு ஆட்டிகிட்டே பாடுற மாதிரி ஒரு காட்சி. மெல்லிசை மன்னருக்கு வந்து எக்ஸ்பிரிமெண்ட்ஸ் அப்படின்னா ரொம்ப பிடிக்கும். ஸோ அவர் என்ன பிளான் பண்ணுறாருன்னா, இந்த சீனுக்கு வந்து பாட்டு வரிகளே வேண்டாம், கதாநாயகன் விசில் கொடுக்கட்டும், கதாநாயகி ஹம்மிங் கொடுக்கட்டும், ஒரு ஃபுல் தாலா டீமே விசில் ஹம்மிங் விசில் ஹம்மிங் இப்படியே பிளான் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி மிட்டமைக்கிறாரு. விசில் கொடுக்கறதுக்கு எம்எஸ் ராஜு வந்துடுறாரு, ஹம்மிங் கொடுக்க பி சுசிலா வந்துடுறாங்க. ரெக்கார்டிங்க்கு போகணும். இந்த நேரத்தில் கவிஞர் கண்ணதாசன் உள்ளே வர்றாரு. அவர் விஸ்வநாதனை பார்த்து கேட்குறாரு, விசு என்னடா பண்ணுற அப்படிங்கிறாரு. உடனே மெல்லிசை மன்னர் சொல்கிறாரு, கவிஞரை ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ண போகிறேன், இது ஒரு பாட்டு ஆனால் வரிகளே கிடையாது, ஹம்மிங் விசில் ஹம்மிங் விசில் இப்படி தான் பண்ண போகிறேன், ஒரு ஃபுல் பாட்டுமே நான் இப்படி தான் பண்ணி வச்சுருக்கேன் அப்படிங்கிறாரு. உடனே கவிஞர் சொல்கிறாரு, எங்கே அந்த மெட்டை வாசிச்சு காமி அப்படிங்கிறாரு. மெல்லிசை மன்னர் அந்த மெட்டை வாசிச்சு காட்டுறாரு. அந்த மெட்டு வந்து கவிஞருக்கு ரொம்ப பிடிச்சிடுது. உடனே அவர் என்ன சொல்கிறாரு, டே விசு, இந்த மெட்டுக்கு நான் பாட்டு எழுதுறேன்டா, ரொம்ப நல்லா இருக்குடா, இதுக்கு நான் எழுதுறேன் அப்படிங்கிறாரு. உடனே மெல்லிசை மன்னர் சொல்கிறாரு, கவிஞரே, இந்த படத்தில் ஒரே ஒரு பாட்டு தவிர மற்ற எல்லா பாட்டுமே நீங்கள் தான் எழுதியிருக்கீங்க, இதை நான் ஒரு சின்ன எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன், தயவு செஞ்சு எனக்கு எதுவும் தலையிடாதீங்க, கொஞ்சம் ஃப்ரீயாக விடுங்க அப்படிங்கிறாரு. இல்லைடா விசு, இந்த மெட்டு ரொம்ப நல்லா இருக்குடா, நான் பாட்டு எழுதுறேன் அப்படிங்கிறாரு. கவிஞர் ஐயா, நான் ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுறேன், தயவு செஞ்சு விட்டுருங்க அப்படின்னு கேட்குறாரு. உடனே கவிஞர் என்ன பண்ணுறாரு, படத்தோட தயாரிப்பாளர் வி சி சுப்ராமனை போய் பார்க்குறாரு. அவர்கிட்ட சொல்கிறாரு. அவர் என்ன சொல்கிறாரு, ஐயோ இது வந்து உங்களுக்கும் விஸ்வநாதனுக்கும் நடுவில் நடக்கிற விஷயம், இதில் நான் தலையிட மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. உடனே அங்கேருந்து நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுக்கு ஃபோன் பண்ணுறாரு.
ஃபோன் பண்ணோன்னே அவர் என்ன சொல்கிறாரு, அப்பா உங்கள் ரெண்டு பேர்த்துக்கு நடுவில் நான் வரேன்ப்பா, உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய புரிதலே தனி, அதனால் என்ன விட்டுரு அப்படிங்கிறாரு. அடுத்தது கவிஞர் வந்து இயக்குனர் பீம்சிங்கை பார்த்து பேசுகிறாரு. பேசினோடனே இயக்குனர் என்ன பண்ணுறாரு, மெல்லிசை மன்னரை கூப்பிட்டு, விசு கவிஞர் ரொம்ப ஆசைப்படுறாரு, அதனால் அவர் பாட்டு எழுதட்டுமே அப்படிங்கிறாரு.
நீரோடும் வைகையிலே நின்றாடும் மீனே,
உடனே மெல்லிசை மன்னர் என்ன பண்ணுறாரு,
நெய்யூரும் கானகத்தில் கை காட்டும் மானே,
அப்போது பார்த்தீங்கன்னா அவர் தன்னுடைய எக்ஸ்பெரிமெண்ட்டை விட்டு கொடுக்கல,
தாலாட்டும் வானகத்தில் பாலூற்றும் வெண்ணிலவே,
கவிஞரை பாடலும் எழுத வைக்கிறாரு.
தெம்மாங்கு பூந்தமிழே தென்னாடன் குலமகளே.
அந்த பாட்டிலேயே பார்த்தீங்கன்னா விசிலும் வரும், ஹம்மிங்கும் வரும், பாடல் வரிகளும் வரும். இப்படி எல்லாத்தையும் கலந்து கொடுத்த ஒரு அற்புதமான பாடல் தான் நீரோடும் வைகையிலே நின்றாடும் மீனே. கவிஞரும் தன்னுடைய புலமையை மிக அருமையாக காட்டியிருப்பார்.
நான் காதல் என்னும் கவிதை சொன்னேன் கட்டிலின் மேலே,
நான் காதல் என்னும் கவிதை சொன்னேன் கட்டிலின் மேலே, அந்த கருணைக்கு நான் பரிசு தந்தேன் தொட்டிலின் மேலே.
அந்த கருணைக்கு நான் பரிசு தந்தேன் தொட்டிலின் மேலே.
ஒரு அழகான தாம்பத்தியத்தை மிக எளிமையாக விளக்கியிருப்பார் கவிஞர் கண்ணதாசன்.
அரிரோ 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 அரரோ.
அவரோட ஆசைப்படி பாடல் வரிகளும் வரும். அதே நேரத்தில் கதாநாயகன் பார்த்தா விசில் கொடுப்பாரு, கதாநாயகி ஹம்மிங் கொடுப்பாங்க. ஸோ ஒரே பாட்டில் வந்து மெல்லிசை மன்னரோட ஆசையும் தீர்ந்துருச்சு, கவிஞர் கண்ணதாசனோட ஆசையும் தீர்ந்துருச்சு. இந்த மாதிரி ஒரு அற்புதமான கூட்டணியில் உருவான ஒரு அருமையான பாடல் தான் நீரோடும் வைகையிலே நின்றாடும் மீனேங்கிற பாட்டு. இந்த பாட்டுக்கு பின்னால் நான் சொன்ன கதைகளெல்லாம் நினச்சிக்கிட்டு இந்த பாட்டை பாருங்கள். அப்போ இந்த பாட்டோட அருமை உங்களுக்கு தெரியும்.
ஆராரோ ஆரிரரோ, ஆராரோ ஆரிரரோ, ஆராரோ.
நன்றி, வணக்கம்.
எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்க.